ஏம்மா ரெண்டு தோசையை ஊத்தித்தாம்மா, மாத்திரையை போட என்னடோ வருதுமா.
எட்டு மணி தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன பசிக்குது? நானே மேல வலியோட நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னை போட்டு வதச்சுக்கிட்டு இருக்கேன், நிம்மதியே இல்லை உங்களால.
வயசாயிட்டாவே பெத்த புள்ள கூட நம்மளை பார்க்க மாட்டேங்குது.
அத்தம்மாவை தான் பேசுறீங்களா? ஏன் அத்தம்மா கண் கலங்குறிய? கேளுங்க, உன்னை பெத்தது யாரு, உன்னை வளர்த்தது யாரு, உன் பிள்ளைகளுக்குன்னா நல்லது கெட்டது பார்த்து எடுத்தது யாரு? ரவ்வும் மகளும் முழிச்சு உங்களை தானே நான் பார்த்தேன், வேற யாரை பார்த்தேன்? இப்போ என்னைய பார்க்கறதுக்கு உங்களுக்கு மேலு வலிக்குதான்னு கேளுங்க மூஞ்சியை பார்த்து. தாயாருக்கு பணிவிடை செய்வதின் மூலம் அவர்களை பற்றி பிடித்துக்கொள், அவர்களின் காலடியில் தான் சொர்க்கம் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காக்கா. என்ன சொல்ற நீ? அழகிய முறையில் உறவாடுவதற்கு மக்களிலே மிகவும் தகுதியானவர் தாய் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த தாயை இப்படி புறக்கணிக்கிறிய?